உடம்புக்கு தேவையான எல்லா சத்துமே இந்த ஒரு பூவில் இருக்குன்னா நம்புவீங்களா? ஆமாங்க. இந்த ப்ரொக்கோலி வந்து திட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. இது வந்து பார்த்திங்கன்னா நான் வண்டியில் 3 50 ரூபான்னு சொல்லி வாங்கியிருந்தேன். எல்லாமே பெரிய பெரிய பூவாக இருந்தது. பெனிஃபிட்ஸ் தெரிஞ்ச எனக்கு இதை எப்படி செய்யணும்னு தெரியல. நானே யூடியூப் பார்த்தா கற்றுக்கிட்டேன். லைனாக வந்து உங்களுக்கு ரெசிபிஸ் போடுறேன். கொஞ்சம் ப்ரொக்கோலி எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ப்ரொக்கோலி மட்டும் சுடு தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். நம்மளுக்கு ஒன்றுமே தேவையில்லைங்க இந்த ப்ரொக்கோலி செய்யறதுக்கு. 4 பெரிய வெங்காயம் போல் எடுத்துக்கங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துக்கங்க. ஒரே ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முந்திரி, அவ்வளோதாங்க. இந்த 4 பொருள் இருந்தால் போதும். நம்ம ப்ரொக்கோலியை கொஞ்ச நேரம் சுடு தண்ணியில் போட்டு எடுத்து நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அரிஞ்சு வச்ச வெங்காயம், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முந்திரி. முந்திரி எதுக்குன்னா அந்த க்ரீமியாக இருக்கும் கொஞ்சம் சாப்பிடும் போது. கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம மிக்சிங் ஜாரில் இதை மாற்றிட்டு இது கூடயே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கங்க. மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கங்க. ஏன்னா இது வந்து காரம் கம்மியாக இருந்தால் கிரேவி நல்லாயிருக்கும். அதே கடாயில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சோம் இல்லைங்களா, சுடு தண்ணியில் போட்டு அந்த ப்ரக்கோலியை வதக்கி எடுத்து வச்சுட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா அதே கடாயில் நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக எண்ணெய், சீரகம், ஒரே ஒரு இலை பிரிஞ்சி இலை போட்டுட்டு நம்ம அரைச்ச கிரேவியை ஊற்றிட்டு மிக்சிங் ஜாரை கழுவி அதுலேயே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சோம் இல்லைங்களா அந்த ப்ரக்கோலியை ஆட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுடுங்க. பார்த்திங்கன்னா ப்ரக்கோலி ஒரு 10 நிமிஷத்துலேயே வெந்துடும். நம்மளுக்கு காலிஃப்ளவர் மாதிரி ரொம்ப நேரம் எடுக்காது, கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். அதுக்கப்புறம் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் க்ரீமியாக இருக்கணுன்றதுக்காக அப்புறம் கஸ்தூரி மேத்தி போட்டு இறக்குனீங்களா க்ரீமியான ப்ரக்கோலி கிரேவி ரெடி. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.